கடன் எப்படி அடைப்பது என்று இந்த வீடியோவில் தலைப்பை பார்க்கலாம். Loan, personal loan, business loan, housing loan, credit card கடன்களை எப்படி அடைக்கலாம் என்று நீங்கள் முதலில் தீர்மானிக்க வேண்டும். கிரெடிட் கார்டு லோன் பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு கிரெடிட் கார்டு தவணை அட்டை, அதாவது உங்களிடம் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அவங்க கடன் கொடுப்பார்கள். அதில் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு எவ்வளோ வேண்டுமென்றால் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் முப்பது சதவீதம் மட்டும்தான் கிரெடிட் கார்டு கடனை எடுக்கலாம். மீதி எழுபது சதவீதம் தொகை அதிலே இருக்க வேண்டும். தேவைக்கேற்ப கிரெடிட் கார்டு கடனை பயன்படுத்த வேண்டும். ஐம்பது நாள் உங்களுக்கு தவணை கொடுப்பார்கள் கட்ட வேண்டிய நேரம். அதற்குள் நீங்கள் எடுத்த தொகையை திரும்பி செலுத்துவது கவனமாக இருக்க வேண்டும். லோன், பர்சனல் லோன் மாதம் மாதம் இஎம்ஐ கட்ட வேண்டும். Bike loan, car loan, two wheeler loan, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்து இருந்தால் மாதம் மாதம் கரெக்டான நேரத்தில், குறித்த நேரத்தில் நீங்கள் இஎம்ஐ கட்ட முற்பட வேண்டும். கடன் சுமை அதிகரிக்க காரணம் நீங்கள் தேவையில்லாமல் ஆன்லைனில் பர்ச்சேஸ் செய்வது, உங்கள் இஷ்டப்படி செலவு செய்வது போன்ற சூழ்நிலைகள், தேவையில்லாத காரணத்துக்காக கடன் வாங்குவது, இது போன்ற காரணங்களால் உங்கள் கடன் சுமை உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும். நீங்கள் மாதம் வருமானத்தை பொறுத்து தான் நீங்கள் கடன் வாங்க வேண்டும். உங்கள் வருமானத்திற்கு இஎம்ஐ உகந்ததா? மாதம் வட்டி கணக்கில் நீங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். லோன் தருகிறார்கள் என்று நீங்கள் லோன் வாங்கவே கூடாது. உங்களுக்கு தேவையில்லாமல் லோன்களை நீங்கள் எடுப்பது முற்றிலும் தவறு. உங்களுக்கு சூழ்நிலை ஏற்றவாறு நீங்கள் லோனை தேர்ந்தெடுப்பது உங்கள் சௌகரியம். எந்த வகையில் வட்டி வீதம் கம்மியாக இருக்கிறது நீங்கள் முதலில் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஒரு லோன் வாங்கிய பின்பு அதை முற்றிலும் அடைத்து விட்டு ஒன்று மற்றொன்று லோனை வாங்க முயற்சி செய்யுங்கள். எல்லாம் செய்யும் தவறு என்னவென்றால், ஒரு கடன் அடைவதற்கு முன்னாடியே இன்னொரு கடனை பெற்று விடுகிறார்கள். அப்போது ரெண்டு கடன் சுமை அவரை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுகிறது. வருமானம் அதிகமாக இருக்கும்போது இரண்டு தவணைகளும் சரியான முறையில் கட்ட முயற்சிப்பார்கள். வருமானம் வரும் வழியில் சில பொருளாதார சூழ்நிலை ஏற்பட்டால் அவரால் ஒரு இஎம்ஐ கட்ட முற்பட வேண்டும். மற்றொன்று நிலுவையில் இருக்க வாய்ப்பு உள்ளது. அந்த போல நேரங்களில் நீங்கள் வங்கியிடம் பேசி இரண்டு லோன்களையும் ஒன்றாக சேர்த்து அதற்கு ஒரு வட்டி விகிதத்தை ஏற்படுத்தி கொண்டு ஒரே தவணையில் கட்டி முயற்சி பண்ண பாருங்கள். கோல்டு லோன் தேவைப்படும் போது நீங்கள் நகையை அடமான வைத்து அதை அடைக்கலாம் என்று ஃபஸ்ட்டு யோசித்து பாருங்கள். அதன் பின்பு வங்கியிடம் ஆலோசனை பெற்று அந்த கடனை அடைக்க முயற்சி பண்ணுங்கள். தேவையில்லாத கடன் சுமையை ஏற்படுத்திக் கொள்வது நீங்களே தான். ஆசை அதிகமாக தூண்டும் போது கடன் வாங்கும் சூழ்நிலை அதிகமாக ஏற்படும். வீட்டிற்கு தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிப்பது, ஆன்லைனில் பர்ச்சேசிங் பண்ணுவது, தேவையில்லாமல் வெளியில் சென்று ஷாப்பிங் என்ற பெயரில் உங்கள் மாதம் வருமானத்தை கரைக்க நீங்களே முற்படுகிறீர்கள். எது தேவை எது தேவையில்லை முதலில் உங்களுக்கு ஒரு முடிவு எடுத்துக் கொள்ளுங்கள். வருமானத்தை வைத்து கொண்டு வாழ்வதற்கு நீங்களே வழிவகை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இந்த பொருளை வாங்குவதற்கு நம்மளிடம் பணம் இருக்கிறதா என்று யோசித்து பாருங்கள். இஎம்ஐ வசதி என்பது உங்களிடம் முழு தொகை இல்லாத நேரத்தில் கடனாக பெற்று அந்த பொருளை நீங்கள் அடைத்து விட்டு அந்த பொருளுக்கு சொந்தக்காரர்களாவீர்கள். தேவையில்லாத கடன் சுமையை உருவாக்குவதை சற்று யோசித்து பாருங்கள். எது அன்றாட வாழ்க்கையில் நடைமுறையில் உங்களுக்கு தேவையான பொருள், அந்த பொருளை ஒன்று வாங்க முயற்சி பண்ணுங்கள். கடன் அடைக்க சில எளிய முறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். முதலில் உங்கள் வருமானத்தை திட்டமிடுதல் வேண்டும். எவ்வளவு வருமானம் என்றதை ஃபஸ்ட்டு சிந்தித்து பாருங்கள். அதன் பிறகு அந்த வருமானத்திலிருந்து லோன், இஎம்ஐ போன்ற கடன்களை அடைப்பதற்கு என்ன வழி என்று ஆராய்ந்து பாருங்கள். மற்றொரு வழி, நீங்கள் வாங்கும் வருமானத்தினை இன்னொரு வருமானத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இன்னொரு வருமானத்தை ஏற்படுத்தி கொண்டால் அதிலிருந்து கொஞ்சம் கடன்களை அடைக்க நீங்கள் முயற்சி பண்ணலாம். வீட்டில் எல்லாருக்கும் பாலிசி பகிர்ந்து வைப்பது மிகவும் நல்லதாக இருக்கும். Medical claim policy. யாராவது நோய் தொற்று வந்தால், ஒரு நோய் கூட முடியாமல் இருந்தால் அதிலிருந்து நீங்கள் வந்து நோய்க்கான மருத்துவ செலவு காப்பீடுகளை எடுத்துக்கொள்ளலாம். ஆகையால் நீங்கள் கடன் வாங்கும் சூழ்நிலை இருந்து விலக வருமானத்தை சேமித்து வையுங்கள். வருமானத்தை நேர்முறையாக நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பணம் வரும் வழியை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நமக்கு தான் வருமானம் வருகிறதா கண்டபடி செலவு செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆசைப்பட்ட பொருள் எல்லாத்தையும் வாங்கி குவித்தால் கடனில் சிக்கி தவிப்பது நீங்களே, மற்றவர்கள் அல்ல. உங்கள் கடனுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, மற்றவர்கள் அல்ல. முதலில் ஒரு கடன் வாங்கிய பின்பு அடுத்த கடனை வாங்குவதை தவிருங்கள். முதல் கடன் அடைந்து முடித்து விட்டவுடன் இரண்டாம் கடனை வாங்குங்கள்.
கடன் வாங்கிறதுக்கு எந்த சூழ்நிலை என்பதை முற்றிலுமாக யோசித்து பாருங்கள். படிப்புக்கு தேவையான கடனா, ஹவுசிங் லோனா என்று முடிவெடுங்கள். வருமானத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். பணத்தை சேமிக்க பழகி கொள்ளுங்கள். சேவிங்ஸ் நீங்கள் சேர்த்து வைத்து கொண்டே வந்தால் கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படாது. மாதம் வருமானத்தை நம்பி கடன் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்க பாருங்கள். நியாயமான கடன்கள் இருந்தால் நீங்கள் லோன் வாங்குவது எந்த தவறும் இல்லை. நீங்கள் லோன் வாங்குவதற்கு என்ன பயன்பாடு என்பது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் லோன் வாங்குவதை முற்றிலுமாக தவிர்க்க இயலாத நிலையில் அப்போது கடன் பெறுங்கள். கடனின் வட்டி விகிதத்தை நீங்கள் கணக்கிட்டு பார்த்தால் நீங்கள் வாங்கும் கடன்களில் அதிக வட்டி இருக்கும் கடன்களை முதலில் அடைக்க பாருங்கள். ஏனென்றால் வட்டி விகிதம் அதிகமான கடன் என்றால் உங்கள் கடன் சுமை சிக்க தேவைப்படுகிறது. ஆகையால் அத்தகைய கடனை அடைத்து விட்டால் சின்ன சின்ன கடன்கள் மெதுவாக அடைத்துக் கொள்ளலாம். கடன்களை உங்களிடம் எவ்வளோ கடன் இருக்குது என்று மொத்தமாக ஒரு கடன் வாங்கி அதை அடைத்து விட்டு ஒரு கடனை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது வட்டி விகிதமும் குறையும். தேவையில்லாத பெனால்டி சார்ஜ், இன்ட்ரெஸ்ட் போன்றவற்றை நீங்கள் தவிர்க்கலாம். உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் கடன் வாங்குங்கள். கடன் என்பது ஒரு தலைவலி போல. அதனால் கடனை வாங்கி சிக்கி தவித்துக் கொள்ளாதீர்கள். உங்களிடம் சொத்துக்களோ நகைகளோ எதுவாக இருந்தால் கடன் தொகையை அடைக்கும் உங்களிடம் பணம் சோர்ஸ் இருந்தால் அதை விற்று அந்த கடனை அடைக்க முயற்சியுங்கள். தேவையில்லாமல் வட்டி கொண்டு கட்டி கொண்டிருக்காதீர்கள். வட்டி கட்டி கொண்டிருந்தால் முதல் அடைவதற்கு லேட்டாகும். ஆகையால் ஒன்றை விற்றாவது உன் கடனை அடைக்க முயற்சி பண்ண பாருங்கள். உங்களுடைய செலவை குறைத்து கொண்டே வாருங்கள். நீங்கள் பட்ஜெட் போட்டு குடும்பம் நடத்த வேண்டும். எதிர் வாங்குறதுக்கு என்ன பொருள் வாங்கலாம் என்று உங்களிடம் திட்டமிடுதல் வேண்டும். குடும்ப பொறுப்புகளுடன் நடந்து கொள்ள வேண்டும். அனாவசியமான கடன்களை வாங்குவதோ தேவைக்கில்லாமல் பணத்தை செலவழிப்பதை முற்றிலும் தவிருங்கள். இதில் உன் கடனை அடைக்க வழிமுறைகளாகும். நீங்கள் கடன் வாங்கும் பொழுது முற்றிலுமாக அந்த கடனை அடைக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் வாங்கும் கடனிலிருந்து தொகையை அடைக்காமல் ஒரு கடன் வாங்கிவிட்டு வேறு ஒரு முதலீடு செய்வது முற்றிலும் தவறு. கடன் வாங்கினீர்கள் என்றால் அதன் கடன் அடையை அடைத்து விட்டால் தான் உங்கள் நிம்மதியாக இருக்க முடியும். நீங்கள் வேறு ஒரு துறையில் முதலீடு செய்தால் அந்த கடன் அப்படியே தான் இருக்கும். கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும்.
நீங்கள் வருமானத்தை வேறு வழியில் சம்பாதிக்க முயற்சிக்க வேண்டும். ஒரு வருமானத்தில் இருந்தால் உங்களால் கடன் அடைக்கவே முடியாது. மாற்று வருமானம் தேவைப்படுகிறது. அதை நீங்கள் தான் கல் கையாள வேண்டும். ஆகையால் கடனை அடைத்து நல்ல முறையில் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.